அப்போ என்னன்னா இந்த இடத்துல இது மாதிரி தான் நீங்கள் கிரகங்களை இயக்கணும். அது உண்டான தன்மைகளை நீங்களாக மானிட்டர் பண்ணிங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி லைஃப்பை அழகாக டீல் பண்ண முடியும். உங்களுக்கு தெரியாதனால அது சரின்றது அர்த்தம் கிடையாது. நமக்கு தெரியும் எது சரி எது தப்புன்ற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரோட மனசாட்சியில் தெரியும். அப்போ உங்களோட மனசாட்சிக்கு விரோதமாக நீங்கள் நடக்கிறீங்க அப்படின்னப்ப நான் ஏன் கவலை பண்ணுன்றது தான் நம்ம ஃபீல் பண்ணுமோ ஒழிய. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி வக்ரகதி அடையும் கோள் எப்படிப்பட்ட சுபாசுப பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தரும் அப்படின்றத பார்ப்போம். அது வக்ரகதி அப்படின்றது குருவும் சனிக்கும் தான் மேஜராக ரிஃப்ளெக்ட் ஆகும். ஏன் குருவும் சனியும் எடுத்துக்கிறோம் அப்படின்னம்னாக்கா, குருக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் வர்றதும் அதே மாதிரி சனிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் வர்றப்பவும் அப்படின்றப்ப ஐந்தாம் இடம் அப்படின்றப்ப குரு எந்த இடத்துல இருக்காரோ அதே மாதிரி சனி எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துலேருந்து அந்த ராசிலேருந்து ஐந்தாவது ராசி ஐந்தாவது ராசியில் கிட்டத்தட்ட நூற்றி இருபது மொரலஸ்ஸு நூற்றி இருபது டிகிரியில் அது நகடா அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படின்றப்ப இந்த இடத்துல சனி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வக்கரகதி அடைகிறாரு. அதுக்கப்புறம் தான் ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் கழித்து தான் கிட்டத்தட்ட புரட்டா புரட்டாசி மாதம்தான் உங்களுக்கு குரு வக்கரகதி அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ சனி வக்கரம் அப்படின்றது கிட்டத்தட்ட இப்போ கும்பத்தில் சனி இருக்கார். கும்பத்துக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதனத்தில் சூரியன் பிரவேசிக்கிறப்ப, அதாவது அந்த டிகிரி துல்லியமாக எடுத்துக்கணும், எடுக்கிறப்ப அந்த டைம் ஆஃப் பீரியட்லேருந்து சனி வக்கரகதி அடைவார். வக்கரகதி அடைகிறதுனால என்ன பிரச்சனை இருக்குது? ஒரு கோள்லேருந்து வக்கரம் அடைஞ்சால் என்ன என்ன நடந்துடும் அப்படின்னம்னா ஒன்றும் நடக்காது. அதாவது தன்னுடைய இயல்பான எப்பயுமே சூரியனுக்கு முன்பின் இருக்கிற கோள்கள் வந்து அஸ்தங்கமாகும். அஸ்தங்கம்னாக்கா சூரியன் எல்லா பிளானட்டோட சூரியன் வந்து பவர்ஃபுல்லான பிளானட்டு. அதாவது ஒரு பைல்வான் இருக்கார் அப்படின்னம்னாக்கா அவருக்கு முன்னாடி யார் போனாலும் தோத்தான் போயிடுவாங்க, அவரு அல்லது தன்னுடைய சக்தி இழந்துருவாங்க. அது போல் என்னன்னாக்கா சூரியனுக்கு முன்பின் கிட்டத்தட்ட ஒரு எட்டு பாகை ஏழு பாகைன்னு ஒவ்வொரு கோள்களுக்கும் ஒவ்வொரு அளவுகள் இருக்குது. அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து சூரியனுக்கு முன்பின் இருக்கக்கூடிய கிரகத்தோட பலனை நம்ம பார்க்கவே தேவையில்லை. அந்த இடத்துல சூரியன் தான் மேஜர் ரோல் பிளேயர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதப்போ சூரியன் என்ன பலன் தரணுமோ அதை மட்டும் தான் தருவார். அந்த இடத்துல அந்த அஸ்தங்கமான கோள்களால் பெருசாக தரவும் முடியாது. அதாவது சுப பலன்களையும் சரி அசுப பலன்களையும் சரி. இந்த இடத்துல வக்ரகதி அப்படின்றது கிட்டத்தட்ட சனிக்கு ஐந்தாம் இடத்துல கிட்டத்தட்ட வரக்கூடிய முப்பதாம் தேதி முப்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வக்ரகதியை அடையும் சனி. அப்போ ஐந்தாம் இடத்துல மிதனத்தில் சூரியன் இருப்பார். எப்போ நிவர்த்தி ஆகிறாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போ பதினஞ்சு அக்டோபர் மாதம்தான் நிவர்த்தி ஆகிறாரு. தமிழுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆணி மாதம் பதினஞ்சாம் தேதி வக்ரகதி அடைஞ்சு ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இது இடைப்பட்ட காலங்கள் பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு நாட்கள். நூற்றி எட்டு நாட்கள் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு மோரலஸ் ஒரு மூணு மாதங்களுக்கு பிறகு, மூணு மாதங்கள் மூன்றரை மாதங்கள் கூட எடுத்துக்கலாம். மூன்றரை மாத காலங்கள் வந்து சனியோட தன்னோட இயல்பான தன்மையில் அவர் செயல்பட மாட்டார். அவருடைய சுப பலன்களும் சரி அசுப பலன்களும் சரி பெரிய அளவில் இம்பேக்ட் பண்ணாது ஒவ்வொரு ராசிக்கும். இதன் அடிப்படையில் தான். அதுக்காக வக்ரகதினாக்க உடனே அந்த பிளானட்டே பின்னாடியும் முன்னாடியும் போகிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. நான் ஒரு சின்ன அனிமேஷன் படம் போடுறேன், அதை பாருங்கள், அதில் நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய அனிமேஷன் மூவியில் பார்த்தீங்கன்னாக்கா பூமிக்கு வலப்பக்கம் சூரியனும் இடப்பக்கம் சனியும் இருக்கார். இந்த பூமியும் சனியும் சூரியனை சுற்றி தான் வருது. இதில் யார் ரிவர்ஸ் எல்லாம் ஆகலை, அதாவது பின்னோக்கி நகர்றது போகிறதெல்லாம் வச்சுக்கல. ஆனால் பூமியில் தான் ஜீவராசிகள் இருக்குது. ஜீவராசிகள் இருக்கும் பட்சத்தில் பிரபஞ்சத்தில் ஒரு பெரிய ரிங் போட்டு அதில் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் போட்டிருக்கோம். இந்த சனியோட ரேஸு அந்த எப்பயுமே ஒரு சனி வந்து எதன் அடிப்படையில் செயல்படுது, எந்த இடத்துல இருந்து செயல்படுதுன்றத இருக்கிற இடத்த விட அது பார்வைப்படுற இடம் பெரிய இடம். அதாவது பெரிய இடம் இருக்க அதோட பலன்கள் மாறுபாடான தரும். எப்பயுமே ஒரு கோள் வந்து தான் இருக்கும் நட்சத்திரத்துலேருந்தோ அல்லது இருக்கும் ராசிலேருந்தோ செயல்படுவதை காட்டிலும் அது பார்வைப்படக்கூடிய இடத்துல தான் பவர் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ நான் வந்து இங்கே இருக்கேனாக்கா என்ன நானே நான் பார்த்துக்கிட்டா அது பெருசாக இது இல்லை, ஒரு அதிக நேரம் நான் என்ன கான்சென்ட்ரேட் பண்ணுறது க கம்மியாக இருக்கும். பட் அதே டயத்தில் நான் வந்து அடுத்தவங்கள்ட்ட நான் பார்த்து பேசுகிறப்ப யாரை பார்த்து இவரை பார்த்து பேசுகிறேன்னா இவரை பார்த்து பேசுகிறேன்னா இவரை பார்த்து, அப்போ அவங்கவுங்களுக்கு உண்டான சப்ஜெக்டில் பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ அதுக்குண்டான நிகழ்வுகள் தன்மைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ ப்ளஸ் ஆர் மைனஸ் எந்த பலனாக இருந்தாலும் சரி, நல்லதோ கெட்டதோ எது மாதிரி தன்மைகளாக இருந்தாலும் அந்த கோள் வந்து எந்த இடத்த பார்வையிடுறாரு, எந்த பார்வையின் அடிப்படையில் அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறது, இவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறது, இவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறது, இந்த மாதிரி தன்மையில் இருக்கும். அப்போ அந்த சனியானவர் அதோட ரேஸு எந்த ஸ்டார்லேருந்து பட்டு திரும்பி அந்த பூமிக்கு படுறப்ப அந்த பூமியில் எந்த ராசிக்காரங்க இருக்காங்களோ அந்த ராசிக்கு உண்டான தன்மையில் செயல்படும். இவ்வளோதான். அதனால் நம்ம வந்து ரிவர்ஸு அப்படிலாம் போகிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதே ரவுண்டில் தான் போயிட்டுருப்பாங்க. அதோட கதிர்கள் மட்டும் அதில் பட்டு வர்றதுனால நமக்கு அந்த மாற்றங்கள் தெரியும், அவ்வளோதான். ஆனால் இதில் ரிவர்ஸில் போகிறப்ப ரிவர்ஸ் போகிறப்பனாக்கா அதோட கதிர்கள் ரிவர்ஸ் போகிறப்ப பெரிய அளவில் மைனஸும் இருக்காது ப்ளஸ்ஸும் இருக்காது. அப்போ அதுலேருந்து யார் அது ஆளுமை கொள்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா சூரியன் தான் மெயின் மேஜர் பிளேயராக இருப்பார். அப்போ இது நாள் வரைக்கும் ஒரு ராசிக்கு சனி தந்த ஒரு நல்ல பலனோ கெட்ட பலனோ அது வந்து மாறுதலுக்கு உட்பட்டதாக மாறுது. எப்போனாக்கா வக்ரகதியில். அந்த வக்ரகதியில் சனி மாறுதலுக்கு உட்பட்ட பலன்களை தராரு அப்படின்னோம்னா எப்படிப்பட்ட பலனை தருவார், எப்படிப்பட்ட தன்மையில் இருப்பார் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு ராசிகளுக்கும் இந்த காணொலியில் விரிவாக பார்ப்போம். அதன் அடிப்படையில் கடகராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட சுப சுப பலன்னு அந்த வக்ரகதி அடையக்கூடிய சனி தரப்போகிறாரு அப்படின்னு பார்க்குறப்ப, ராசிக்கு எட்டாம் இடத்துல தான் சனி அட் ப்ரெசன்ட் இருக்கார். அதுவும் குருவோட சாரத்தில் தான். அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இந்த நகர்வு நடக்குது. அதாவது ரிவர்ஸ் ந நகர்வு அவருடைய ரேஸ். பூரட்டாதி ரெண்டு அப்படின்றது அம்ச ரீதியாக பார்த்தா உங்களுடைய லாபஸ்தானத்தில் விழும். அப்போ மறைமுகமான ஆதாயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்னொன்று, மூணாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் புதன் தான் அட் ப்ரெசண்ட் உங்களுடைய ராசியிலே இருக்கார். யாரோட சாரத்தில் இருக்காருன்னா குருவோட சாரம். குரு உங்களுக்கு யாருன்னாக்கா ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி. இப்போது ஒன்பதாம் இடத்துல உங்கள் ராசியாதிபதி இருக்கிறது மிகப்பெரிய அனுகூலமான பலன். கூட ராகு இருக்கார். ராகு சந்திரன் சேர்க்கை, அதுவும் புதனுடைய சாரத்தில் புதனுடைய சாரத்தில் ஒன்பதாம் வீட்டில் நடக்குது அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு உயர் படிப்பு அல்லது ஃபாரின் போய் அங்கே படிக்கணும் அல்லது ஃபாரின் போய் நான் சர்வேல் பண்ணணும் அப்படின்னீங்கனாக்கா சக்ஸஸ்ஃபுல்லாக முயற்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மூணு பன்னெண்டு ஆக்டிவில் இருந்துச்சுனாலே நல்ல செய்திகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ உங்களுக்கு கனவுகள் அதிகமாக செவ்வாய் தான். செவ்வாய் அட் ப்ரெசென்ட் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். அதுவும் பலம் பெற்ற தன்மையில் இருக்கார். அதுவும் பரணி சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கார். சுக்கிரன் அட் ப்ரெசென்ட் பன்னெண்டாம் இடத்துல தான் இருக்கார். உங்களுக்கு பன்னெண்டு தான் அதிகமாக, ஒன்பது பன்னெண்டு தான் அதிகமாக ஒர்க் பண்ணுதுன்றப்ப நீங்கள் இருக்கிற இடத்த விட்டு இடம் பெறத்துக்கு ஒரு அதாவது வீடு மாறுறதுக்கோ அல்லது ஊர் மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். ஏதாவது கடன் வழி வரவுகள் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துக்கு அதிபதி குரு இருக்கிறது இப்போ பதினொன்றாம் இடத்துல. இது வரைக்கும் லாஸ்ட் இயர் வந்து பத்தாம் இடத்துல இருந்தார். வேலையில் மாற்றம், வேலையில் தடுமாற்றம் இதெல்லாம் இருந்துச்சு. இப்போ பதினொன்றாம் இடத்துல வந்து கொஞ்சம் இறக்கவர், பட் இருந்தாலும் அவர் சூரியனுடைய சாரத்தில் இருந்து அவர் சுக்கிரனில் சாரத்தில் வந்துட்டார்னா போதும். ஏன்னாக்கா உங்களுக்கு சுக்கிரன் வந்து உங்களுக்கு அட் ப்ரெசென்ட் இருக்கிறது பன்னெண்டாம் இடத்துல, அவரும் சுக்க குரு சாரம் தான் பெற்றிருக்கார். குரு வந்து சூரியன்லேருந்து விலகி ரோஹிணிக்கு வந்துட்டார்னாக்கா உங்கள் ரோஹிணி உங்கள் ராசி அதிபதி. அப்போ நெகட்டிவ் வழி ஆதாயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ என்னென்னா மனக்குழப்பங்கள் தான் அதிகமாக இருக்குது. ஒரு விஷயத்தையும் நம்ம முடிவுக்கு கொண்டு வர முடியல. ஒன்று முன்னே இழுக்குது, ஒன்று பின்ன உதைக்குது. இந்த எந்த ஒரு விஷயத்தை நம்ம கன்க்ளூஷன் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்றோம், இதை முடிக்கணும்னு ஆசைப்பட்றோம், இந்த வேலையில் சேரணும், இந்த பிஸ்னஸை தொடங்கணும், இந்த விஷயத்துலேருந்து கடக்கணும், இந்த பர்சனல் மேட்டர்லேருந்து வெளியே வரணும், இந்த வீட்டுக்குறைய வீட்டுக்குடைய பிரச்சனை, ஃபேமிலி இஷ்யூஸு, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப்பில் பிரேக்கப்பு, அல்லது செப்பரேஷன்லேருந்து ரீயூனியன் ஆகணும், அல்லது செப்பரேஷன் ஆகணும், அல்லது திரும்ப எனக்கு மறுமணம் ஒரு விஷயம் இருக்குதா, இப்படியெல்லாம் யோசனை. பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா இதை யார் ஃபைனல் பண்ணுறா அப்படின்னா பத்தாம் இடம் தான் ஃபைனல் பண்ணுது. இப்போ பத்து கூட பத்தில் இருக்கான் வேறு யார், செவ்வாய். அது ஒரு அனுகூலமான. இப்போ வேலையில் ஒரு நல்ல மாற்றம், ஒரு நம்ம கேட்குற மாதிரி ஒரு ஜாப்பு கிடைக்கிறதுக்கும், அதே மாதிரி ஜாபில் சேலரி நம்ம பேஸில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஏழு கூட எட்டாம் இடத்துல போகிறப்ப சுயதொழில் பண்ணிங்கனாக்கா அதில் கொஞ்சம் சிக்கல் மட்டும்தான் இருக்க ஒழிய அது கடன் வாங்கி சமாளிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான். ஏன்னா அந்த இதில் குரு சாரத்தில் தான் அவர் ட்ராவல் ஆகிறாரு. அந்த என்னன்னாக்கா கடனை வாங்குறீங்க, முதல்ல அதை கன்வெர்ட் பண்ணி போடுறீங்க, முதலாக போட்டதான் அதன் ஏதாவது ஒரு குரோத் இருக்குமானாக்கா குரோத் தான் இல்லை. ஏன்னாக்கா அவர் வந்து யாருன்னா அவருக்கு ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி எப்படி ஒரு சுபமான தன்மையை தருவார் உங்களுக்கு குரு. உங்களுடைய நேச்சராக அவருக்கு உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு தான், பட் அவருக்கும் நீங்கள் எனிமி. சந்திரனுக்கு குருக்கு சந்திரன் வந்து எனிமி. அப்படின்றப்ப ஒரு லாபஸ்தானத்தில் இருந்துட்டு லாபம் வர மாதிரி தெரியுது, பட் வரமாட்டேங்குது. அந்த மாதிரி தன்மையில் ஓடிட்டு இருக்கு. நம்மளுடைய கற்பனை எல்லாம் பார்த்தா இதுலேருந்து இவ்வளோ வரும், இதுலேருந்து இவ்வளோ வரும். ஒரு பங்கு சந்தையிலே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு கடகராசி நேயர்களுக்கு இப்போ மூ இப்போ அட் ப்ரெசென்ட்டு உங்களுக்கு வந்து ராசிலே புதன் இருக்கார், அஞ்சாம் இடம் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கு. எப்போ பார்த்தாலும் மண்டை பூரா பங்குச்சந்தை நாலேஜ், இதை போட்டால் அது வரும், அதை போட்டால் இவ்வளோ ஏறுவோம், இது போட்டால் இவ்வளோ இறங்குவோம், இது போட்டால் அது நல்ல நாலேஜ் இருக்குது. ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தோம்னாக்கா உடனே கையில் இருக்கிறது பிடிங்கிட்டு போகுது. இந்த மாதிரி ஏன் ப்ராக்டிக்கல் இஷ்யூஸ் ஏன் வருது? எட்டாம் இடத்துல இருக்க சனி தான் இந்த வேலையை செய்கிற. அவர் குருவோட சாரத்தில் இருந்த இருக்கிறதுனால, ராகுவோட சாரத்தில் இருந்த வரைக்கும் அது ஒரு மாதிரி தன்மை இருந்துச்சு. அட் ப்ரெசென்ட் இப்போ குருவோட சாரத்துக்கு வந்ததும் குரு ஒன்று ரெண்டு தான் வந்திருக்காரு. இப்போ திருப்பி ரெண்டுலேருந்து தான் அவர் வக்ரகதி அடைகிறார். இந்த நூற்றி எட்டு நாட்கள் பார்த்தீங்கன்னாக்கா இதே தான். ஆனால் குருவோட ஒன்றாம் பாதத்துக்கு வராருன்னு வச்சுக்கோங்க, யாருக்கெல்லாம் மற்றவங்களுக்கு சொன்னோம் பார்த்தீங்களா, பத்தொம்போது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நான்கு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் negative period forty five days அப்படின்னு. ஆனால் உங்களுக்கு forty five days negative period கிடையாது, பாசிட்டிவ் பீரியடு. ஏன்னா சனி உங்களுக்கு பத்தாம் இடத்தை இயக்குவார். அப்போ மறைமுகமான ஆதாயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இப்போ ஏதாவது எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் இருக்க பட்சத்தில், இன்னும் உங்களுக்கு ராகு திசையோ ராகு புத்தியோ ராகு அந்தரமாக நடந்துகிட்டு இருந்துச்சுனாக்கா, ராகு தசை நடக்குமானாக்கா இப்போதைக்கு சின்ன அந்தந்த ஏஜில் இருக்கவங்களுக்கு நடக்கிறது வாய்ப்பு இருக்கும். ஏன்னா உங்கள் ராசியில் புனர்பூசம் பூசம் ஆயில் தான் இருக்குது. அப்படின்றப்போ ஆயில்ன்றது கேட்டை கேட்டைக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து சுக்கிர தசை வரும், அதாவது கேது தசை வரும், கேது தசைக்கு அப்புறம் சுக்கிர தசை வரும், சுக்கிர தசைக்கு அப்புறம் சூரியன் சந்திரன் செவ்வாயின்றப்ப கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி ஏஜ் ஆகிருக்கணும். அவங்களுக்கு ராகு தசை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படின்றப்ப ஆனால் புத்திகள் நடக்கலாம், ராகுவோட புத்தி நடக்கலாம். ராகுவோட புத்தியில் உங்களுக்கு புதன் புத்தி, அது புதன் அந்தரம், அதில் அது மாதிரி செவ்வாய் அந்தரம், இதெல்லாம் மிகப்பெரிய அனுகூலமான ஆதாயத்தை தரும். அதனால் இந்த டைம் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான காலகட்டங்கள் இது. நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டு நீங்கள் லாக் பண்ணலாம். இன்னொன்று ரிலேஷன்ஸ் வைஸு, எனக்கு யார் சுக்கிரன், சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் இடத்துல யாரோட சேர்ந்துருக்காருனாக்க சூரியனோட சேர்ந்துருக்கார். அப்போ சொந்தங்கள் மட்டும் கொஞ்சம் விலக்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ப்ராப்பர்ட்டி விட்டு நீங்கள் நகர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள். அதனால தான் நீங்கள் வந்து இருக்கிற இடத்த விட்டு வேறு இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு. இப்போ உங்கள் பேரில் இருந்தால் கூட அந்த ப்ராப்பர்ட்டி வைஸை நீங்கள் அடுத்த ப்ராப்பர்ட்டியில் மாறி போகிறதுக்கோ அல்லது அந்த வீட்டை மாற்றுறதுக்கோ அல்லது உங்கள் பேரில் இருக்கிற ப்ராப்பர்ட்டியை அடுத்தவங்க பேருக்கு எழுதி வைக்கிறதுக்கான வாய்ப்புகளோ இதெல்லாமே இருக்கும். அதாவது என்னென்னா அந்த ஏஜில் இருக்கவங்களுக்கு இது சூட்டபுள் ஆகும். அல்லது வீடை விட்டு வீடு போய் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறதோ அல்லது வேறு வீட்டில் இருந்து தங்கி படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும். அப்போ ஹெல்த் வைஸ் இஷ்யூஸ் ஏதாவது எப்படி இருக்குமா அப்படின்னா ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஃபேமிலி இஷ்யூஸ் வர்றதுனால ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஃபேமிலி விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ பிரிஞ்சு அப்படின்றோம்னாக்கா ஒன்று ஜாப் வைஸ் வச்சுக்கோங்க, அல்லது எஜுகேஷன் வைஸ் வச்சுக்கோங்க. பிரிவு எனக்கு இருக்குது அப்படின்னம்னாக்கா புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டு போய் பிரிஞ்சு இருக்கிறது பிரிவு கிடையாது. ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்டை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கிட்டு அதை பேஸ் பண்ணி நீங்கள் விலகி இருக்கிறதுன்றது உங்கள் நீங்கள் வந்து ஒரு சைக்காலஜிக்கலாக நீங்களே ஒரு பிளானட்டை ஒரு ஒரு நீங்கள் வந்து டைரக்ட் பண்ணுற மாதிரி. நம்ம ஜாதகத்தில் என்ன அமைப்பு இருக்கோ விதியை மதியாக மாற்ற முடியும்.
அப்போ எப்படி மாற்ற முடியும் நம்ம? அப்போ விதியை வந்து கோயில் குளம் போய் விளக்கு போட்டு வெங்காயம் போட்டு மாவிளக்கு போட்டு இதெல்லாமே மாற்றிடலாமானாக்கா அதெல்லாமே சைக்காலஜிக்கலாக வேணால் நினச்சிக்கலாம், மாறினா மா நல்லது தான். ஆனால் கான்ஃபிடண்ட்டாக சொல்ல முடியுமானாக்கா சொல்ல முடியாது. நீங்கள் ஆனால் இதே டயத்தில் மதியால் மாற்ற முடியும். அப்போ ஒரு விஷயம் இப்படி நடக்க போகுதுன்னா நாமளே அந்த விஷயத்தை நடத்திட்டு போகிறது பெஸ்ட்டாக இல்லையா? ஒரு விபத்து நடக்கணுங்க, அது உங்களுடைய தலையெழுத்து, உங்களுடைய விதி, கர்மா. அப்போ வித விபத்தை தானாக நடக்கிற மாதிரி நம்ம விட்டோம்னாக்கா அது நம்ம உயிர் சேதத்தை எடுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் நாமளாக பார்த்து ஒரு விபத்தை நடத்துகிறோம் அப்படின்னம்னாக்கா நாங்களாக நம்ம வண்டிக்கு மட்டும் சேதமாகும், அல்ல வண்டிக்கு மட்டும் சின்னதாக ஒரு இதாகும், ஆனால் உடம்புக்கு எந்த விதமான சிறப்பு வராது. அது அறுக்கும், அதாவது வெட்டுப்படணும்னு இருக்குன்னு வச்சுங்க, நம்மளாக விட்டோம்னாக்கா கழுத்து வெட்டு போயிடும். நம்மளா வெட்டினோம்னாக்கா சின்னதாக ஒரு கீரல் போட்டுக்கலாம். அது போல தான். அதாவது என்னென்னா இப்போ சில சமயத்தை பார்த்தீங்கன்னா காவு கொடுக்கணுன்னுவாங்க. ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற பில்டிங்க்கு ஒரு காவு கொடுப்பா, காவு கொடுக்கணும், ஆட்டை கொடு, கோழி கொடுன்னுவாங்க. என்ன செய்கிறாங்க, சின்னமாக ஒரு காலை முறித்து காலில் கொஞ்சோண்டு கிழிச்சு விட்டு அந்த ரத்தத்தை அங்கே அந்த இடத்துல ஊற்றிட்டு போயிடும். அதாவது இது சில விஷயங்கள் என்னென்னா அந்த விபத்துன்றது அது வந்து சில விபத்துகள் தவிர்க்கும், வேற ஒன்றும் கிடையாது. காவு கொடுக்கறது அப்படின்றது எலுமிச்சம்பழம் எதுக்கு டயருக்கு வைக்கிறோம், வண்டிக்கு எதுக்கு எலுமிச்சம்பழம் வைக்கிறோம், எதுக்கு அறுத்து குங்குமம் வச்சு நாலு திசையில் தூக்கி போடுறோம், எல்லாமே ஒரு சின்னதாக ஒரு பலியிடுதல் அப்படின்ற ஒரு சடங்குக்குள்ளே வர ஒரு விஷயந்தான். அப்போ அந்த ஒரு சடங்கு பண்ணும் பட்சத்தில் நமக்கு ஒரு நடக்கக்கூடிய விபத்து தடுக்கப்படுது அப்படின்னு ஒரு ஐதீகம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அது எப்படி இருக்கோ அதே போல தான் இந்த விஷயங்களில் நீங்கள் ஒரு விஷயம் நடக்க போகுது, எனக்கு இந்த நூற்றி எட்டு நாட்களில் எனக்கு ஒரு நெகட்டிவ் நடக்க போகுது அப்படின்னா அந்த நெகட்டிவை வந்து நானே நடத்தி எடுத்து நடத்துகிறேன் அப்படின்றது தான் ஐடியல் தானே ஒழிய, அதில் அப்படி மாதிரி செஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா வாழ்க்கையை நீங்கள் ஜெயிக்க முடியும். எந்த விதமான நம்ம கர்மாவால் ஏற்படக்கூடிய எவ்வளோ நெகட்டிவான ஒரு விஷயமா இருந்தால் கூட நாம் அதை டிசைட் பண்ணக்கூடிய ஃபேக்டரில் இருந்தோம்னாக்கா நிச்சயமாக அதோட பாதிப்புகள் இருக்கும். ஆனால் எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்காது. நம்மளும் எதிர்பார்ப்போம், இது கொடுத்தோம்னா இவ்வளோ நஷ்டம் ஆகும். இப்போ எனக்கு நான் வந்து கடன் படணுங்க, நான் என்ன செய்யலாம், எனக்கு கடனே தேவையில்லை, அவ்வளோ காசு கிடக்கு, நான் என்ன செய்யணும், ஆனால் என் விதிப்படி நான் கடன் பண்ணணும் அப்படின்னா ஒன்றுமே பண்ண வேணாம். என்னுடைய நகைகளை கொண்டு போய் பேங்க்கில் லாக்கரில் வைக்காமல் ப்ளட்ஜிங் பண்ண வேண்டியது. அப்போ அதில் ஒரு அமௌண்ட்டு இன்ட்ரெஸ்ட் வருமா, இன்ட்ரெஸ்ட் நம்ம கட்டுற மாதிரி வருமா, அந்த இன்ட்ரெஸ்ட் அந்த அமௌண்ட்டை ப்ளட்ஜ் பண்ண அமௌண்ட்டை அப்படியே எஃப்டியில் போட வேண்டியது. அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். இதில் இன்ட்ரெஸ்ட் கொடுப்பேன், இதில் இன்ட்ரெஸ்ட் வரும். ஆனால் இந்த கொடுக்குற இன்ட்ரெஸ்ட்டுன்றது வாங்குகிற இன்ட்ரெஸ்ட்டை விட அதிகமாக இருக்கும். அப்போ எனக்கு அதில் ஒரு சின்ன லாஸ் ஏற்படுது. அப்போ நகை அப்படியே இருக்குது, பணமும் அப்படியே இருக்குது, அதே பேங்க்கில் தான் பணமும் இருக்குது நகையும் இருக்குது. ஒன்று நகை ப்ளட்ஜில் கிடக்குது, பணம் எஃப்டியில் கிடக்குது. ஆனால் டிஃப்ரென்ஸு ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ன்றது வேரியேஷன் ஆகுது. அதுக்கு நான் ஃபீஸ் கட்டிகிட்ருக்கேன். அது எனக்கு நஷ்டமாக இந்த இடத்துல நான் கடங்காரன்றது ஒரு ஒரு தன்மையில் இருக்கேன்னா, இந்த இடத்துல விரயம் எப்படின்றது விரயம். பன்னெண்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவம் செயல்பட்டால் தான் வீடு வாங்க முடியும், எப்படி போட முடியும்? உங்களுக்கு ஏதாவது ஒரு உங்களை விட்டு நிரந்தரமாக போகணும் அந்த டைம் ஆஃப் பீரியடு. அது ரெண்டு வருஷம் மூணு வருஷம் போட்டுக்கங்களேன், அந்த புத்தி இருக்கிற வரைக்கும் போட்டுக்கங்களேன், அதுக்கப்புறம் வரவாக மாற்றிக்கங்களேன். அது வரைக்கும் உங்களுக்கு அது அந்த காசு உங்கள்கிட்ட இல்லைன்னு தானே அர்த்தம். அது போல் அது வரைக்கும் நான் நடுவில் எடுக்கலாம். பட் இருந்தாலும் லாஸ், ஹெவி லாஸ் வரும். ஹெவி லாஸ்னால் இந்த அது நம்ம என்ன கன்சிடர் பண்ணோமோ அந்த இன்ட்ரெஸ்ட் வராது. அப்போ என்னன்னா இந்த இடத்துல இது மாதிரி தான் நீங்கள் கிரகங்களை இயக்கணும். அது உண்டான தன்மைகளை நீங்களாக மானிட்டர் பண்ணிங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி லைஃப்பை அழகாக டீல் பண்ண முடியும். நம்ம அதெல்லாம் விட்டுறது, நம்ம மண்டையெல்லாம் மூளையெல்லாம் கழட்டி எங்கேயாவது லாக்கரில் வச்சு பூட்டிடுறது, எல்லாவது வீட்டு கபோர்டில் வச்சு சாத்திடுறது. அதுக்கப்புறம் ரோட்டில் நம்ம பட்ட எது நடக்குதோ இதெல்லாமே எனக்கு நடந்துருச்சு நடந்துருச்சு நடந்துருச்சுன்னு அடிச்சுக்கிறது. இதுதான் நடக்குது எப்பயுமே. அதாவது பகுத்தறிவோடு வாழ்கிறதுன்றது இதுதான் வாழ்க்கை, வேறு ஒன்றும் கிடையாது. எந்த ஒரு விஷயத்த எனக்கு எப்படி வரும், நான் எப்படி சமாளிக்கணும், இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாலே உங்களுக்கான வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியான ஒரு விஷயம். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, அது கருத்து வேறுபாடுன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டே ரெண்டு பேரும் ஆளுக்கு ஆள் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டா சரியாக போயிடுமா? ஆகாது. அப்போ நான் இதை பேசிட்டேன், நீ அதை பேசிட்ட, நீ பேசுனதில் இதெல்லாம் நல்லது இருக்குது, இதெல்லாம் கெட்டது இருக்குது, நான் பேசுனது இதெல்லாம் நல்லது இருக்குது, இதெல்லாம் கெட்டது இருக்குது. இப்போ அனலைஸ் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல இதில் ஈகோ இல்லாத தன்மையில் நம்ம பார்க்கும்போது நிச்சயமாக எல்லாமே கலைஞ்சிரும். ஒருத்தர் தப்புன்றது நேச்சுரலாக வரக்கூடிய ஒரு விஷயம், சரின்றது நேச்சுரலாக வரக்கூடிய விஷயம். அப்போ இந்த இடத்துல ஆப்டவன் மட்டும்தான் தப்பு பண்ணான்றதை நம்ம கான்செப்டாக வச்சுக்கிறோம். எனக்கு தெரிஞ்சாதான் தப்பு, அப்போ தெரியாத தன்மையில் எது செஞ்சாலும் அது உங்களுக்கு தெரியாதனால அது சரின்றது அர்த்தம் கிடையாது. நமக்கு தெரியும் எது சரி எது தப்புன்ற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரோட மனசாட்சியில் தெரியும். அப்போ உங்களோட மனசாட்சிக்கு விரோதமாக நீங்கள் நடக்கிறீங்க அப்படின்னப்ப நான் ஏன் கவலை பண்ணுன்றது தான் நம்ம ஃபீல் பண்ணுமோ ஒழிய, எனக்கு நீ தப்பு பண்ணிட்ட, எனக்கு நீ துரோகம் பண்ணிட்ட, எனக்கு நீ வந்து பிரச்சனை பண்ணிட்ட, எனக்கு நீ கஷ்டம் கொடுத்துட்ட, இந்த மாதிரி நினைக்கிறதுன்றது உங்களுக்கு. அப்போ நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு மட்டும்தான் அடுத்தவங்க பூரா வாழணுமா? அவங்களுடைய அவங்க அடுத்தவங்களுடைய சந்தோஷத்துக்காக வாழக்கூடாதா? அப்போ உங்கள் சந்தோஷம் தான் உங்களுக்கு முக்கியம்னாக்கா அவங்க சந்தோஷம் அவங்களுக்கு முக்கியம். அதில் அவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குதுனாக்கா நீங்கள் ஏன் விட்டு கொடுக்கக்கூடாது? அது மாதிரி தான் நம்ம யோசிக்கணும். இந்த இடத்துல உட்காந்து அனலைஸ் பண்ணாலே சரியாயிடும். எந்த ஒரு விஷயமும் நிரந்தரம் கிடையாது. அது ஒன்று நம்ம புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு நம்ம பாட்டா நமக்கு கிடைச்சது தான் நஷ்டம், நமக்கு கிடைச்சது தான் துன்பம், நமக்கு கிடைச்சதான் தோல்வின்னு ஃபீல் பண்ணவே கூடாது. இந்த இடத்துல கடகராசி நாயகர்களுக்கு நூற்றி எட்டு நாட்கள் உங்களுக்கு சில இரிட்டேட்டான தன்மைகள் இருக்கும். ஏன்னா ஐந்துன்றது உங்களுடைய எண்ணங்கள் அடிப்படையில் தான். அதுவும் நீங்களாக இமேஜின் பண்ணிக்குவீங்க, நீங்களாக இதெல்லாம் கிடைக்கும் நடக்கும் அப்படின்னு நினைப்பீங்க, அது நடக்காது, அவ்வளோதான். அப்போ இடப்பெயர்ச்சி நடக்கும், நீங்கள் அது வந்து அப்படியே டைவெர்ட் பண்ணுங்கள். தண்ட செலவுகள் நிறைய வரும் அப்படின்னா என்ன பண்ணணும்? தண்ட செலவுகள் இந்த டைம் ஆஃப் பீரியடு நிறைய வரும் அப்படின்னம்னா நம்ம அந்த தண்ட செலவாக நடக்காமல், ஏன்னா ஆஸ்பத்திரியில் போய் மருந்துக்கும் மாத்திரைக்கும் செலவு பண்ணுறது தண்ட செலவு தான். அதே மாதிரி ஒரு தேட்டருக்கு போகிறோம், ஒரு பிக்னிக் போகிறோம், ஒரு பார்க் போகிறோம், ஒரு பீச் போகிறோம், ஒரு ஏதோ சம்திங் உல்லாச பயணம் போகிறோம், அல்லது சுற்றுலாத்தலம் போகிறோம், அல்லது தீர்த்த யாத்திரை தலங்களே போகிறோம், எல்லாமே செலவு தான். ஆனால் அதெல்லாம் நம்ம மகிழ்ச்சியான செலவுகளாக மாறுது, கன்வெர்ட் ஆகிடுது. அப்போ காசுன்றது ரெண்டு விஷயத்துல போகுது. ஒன்று கஷ்டப்படுத்திக்கிட்டு போகுது, இன்னொன்று நமக்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டு போகுது. அப்போ சந்தோஷத்தை கொடுத்துட்டு போகிறதுன்றது போன மாதிரியே திரும்பி வரும் காசுன்றது. அந்த காலம் வந்துச்சுனாக்க திரும்பி வந்துடும். அப்படின்றப்ப இந்த இடத்துல யார் உங்களுக்கு அப்போ எட்டாம் இடத்துல இருக்கிற சனி தான் அவ்வளோத்தையும் குருவோட சாரத்தில் இருக்கனால அதிர்ஷ்டங்களா, ஏன்னா லாபசாரத்தில் இருக்கார். அப்போ எப்படி போணுச்சோ, கண்ணுக்குட்டி போணுச்சுனாக்கா அது திருப்பி பசுவாக மாறி பசுவும் கண்ணுக்குட்டி போட்டு தான் கூப்பிட்டு வரும். அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஏன்னாக்கா இந்த இடத்துல எவ்வளோக்கு எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ, அது மார்க்கெட்டாக இருக்கலாம், லேண்டாக இருக்கலாம், கோல்டாக இருக்கலாம், எஜுகேஷனாக இருக்கலாம், எந்த விஷயத்துலையுமே நீங்கள் வந்து உங்களை கையை விட்டு போணுச்சு அப்படின்னம்னாக்கா திருப்பி ரெண்டு மடங்காக உங்களுக்கு திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதனால் பதட்டப்பட தேவையில்லை. அதனால் உங்கள் ஜாதக ரீதியாகவே உங்களுக்கு அட் ப்ரெசென்ட் நெகட்டிவான திசாபதிகள் நடந்தால் தான் ஒரு மனிதர் கஷ்டப்படுவார் ஒழிய, இந்த ராசி நான் இந்த உடனே கஷ்டப்படணும், இந்த நட்சத்திரம் நான் கஷ்டப்படணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. உங்களுடைய ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய தசாபதிகள் நடந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நஷ்டங்கள் வரும், அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கஷ்டங்கள் வரும். நம்ம அதை எடுக்கிற விதத்துலையும் பார்க்குற விதத்துலையும் நம்ம அணுகிற விதத்துலையும் அதை கையாண்டோம்னாக்க நிச்சயமாக அந்த கஷ்டங்களையே நமக்கு சந்தோஷங்களாக மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் கடகராசி நேயர்களுக்கு கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா எந்த ஒரு நட்டமும் உங்களுக்கு லாபமாக கன்வெர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வக்கரகதி பீரியடில் இருக்கும். இந்த காணொலி பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வேறு எந்த மாதிரியான டாப்பிக்கில் நம்ம பேசுவோம், அந்த எந்த மாதிரியான டா டாப்பிக்கில் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அந்த கமெண்ட்ஸுகளுக்கு அதிலே பதிவிடுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி பார்க்குறேன். அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு நான் வந்து அது ஒரு வீ வீடியோவோ காணொலியாவோ உங்களுக்கு உங்களுடைய கிளாரிட்டியை, உங்களுடைய என்ன மாதிரியான தொகுப்பில் நம்ம சொன்னோம்னாக்கா இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அது எதன் அடிப்படையில் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் கேட்கும் பட்சத்தில் நான் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன். மேற்கொண்டு உங்களுடைய பர்சனல் சார்ட் பார்க்கணும் அப்படின்னம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் அதிகபட்சம் வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு மெசேஜ் வாய்ஸ் காலாக வரேன், இல்லைனாக்கா வாய்ஸ் மெசேஜாக அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.